Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
எதிர்கட்சிகளின் பிரச்சாரங்களுக்கு அனுமதியே கொடுப்பது கிடையாது. அனுமதி கொடுத்தா ஆம்புலன்ஸ் வரும். ஏன் இந்திய அரசியல் வரலாற்றிலேயே இத்தனை பேர் பலியான சம்பவம் நடந்தது கிடையாது. எல்லாரும் பணம் கொடுக்குறாங்க, ரைட், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கொடுக்கட்டும். இது இனிமேல் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? எல்லா இடத்துலயும் மரத்து மேல ஏறி கீழே விழுந்து மிகப்பெரிய பாதிப்புகள் தான் ஏற்படுது. அதனால இந்த தமிழக வெற்றி கழகம் தான் அதுக்கு பொறுப்பு. அதை தடை பண்ணணும் அந்த கட்சி. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த நாட்டையே உலுக்கிய விஷயம், கரூரிலே ஜோசப் விஜய் தமிழக வெற்றி கழகம் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி. தமிழக அரசியல் வரலாற்றில, ஏன் இந்திய அரசியல் வரலாற்றிலேயே இத்தனை பேர் பலியான சம்பவம் நடந்தது கிடையாது. நாற்பதுக்கும் மேற்பட்டோர். அநியாயம், அக்கிரமம், மனித உயிர்களுக்கு மதிப்பு இல்லையா? தமிழகம் என்பது சினிமாக்காரர்கள் மீது சினிமா மோகம் தமிழகத்துல அதிகம், அது நாங்க ஒத்துக்கிறோம். ஒரு நடிகர் நடிகை வந்தா பாக்குற கூட்டம் கூடுவான். அப்படி கூட்டம் கூடுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், அரசாங்கத்துக்கும் தெரியும். இந்த அரசாங்கம் ஒரு கையாலாகாத அரசாங்கம், இந்த கூட்டத்தை சமாளிக்க முடியாத ஒரு அரசாங்கம். இந்த அரசாங்கம் எதிர்க்கட்சிகள், அது தவெகவாக இருந்தாலும் பாஜகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும், இந்த அரசாங்கம் அவர்களுடைய பிரச்சாரங்களுக்கு, எதிர்க்கட்சிகளின் பிரச்சாரங்களுக்கு அனுமதியே கொடுப்பது கிடையாது. அனுமதி கொடுத்தா ஆம்புலன்ஸ் வரும், எடப்பாடி கூட்டத்துல ஆம்புலன்ஸ் வரும், தவெக கூட்டத்துல ஆம்புலன்ஸ் வரும். எப்படியாவது எதிர்க்கட்சிகளுடைய கூட்டத்தை சீர்குலைப்பது அவர்களுடைய திட்டம். என்ன வேணா அரசியல் பண்ணலாம், மக்களுடைய உயிர்களோடு விளையாடலாமா? இதுக்கு முழு பொறுப்பு. ஏற்கனவே கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்தது, ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மரணம் அடைந்தார்கள். அப்ப சிஎம் நேர்ல போகல, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேர்ல போகல, இங்க மட்டும் நேர்ல வந்துட்டார். எல்லா மந்திரிகளும் வந்துட்டாங்க, எல்லா குடும்பங்களுக்கும் பணம் கொடுக்கறாங்க, நிவாரணம் பத்து லட்சம் கொடுக்கறாங்க. உடனே அவங்க தவெக இருபது லட்சம் கொடுக்கறாங்க, பிஜேபி பணம் கொடுக்கறாங்க, எல்லாரும் பணம் கொடுக்கறாங்க, ரைட், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கொடுக்கட்டும். இது இனிமேல் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? இனி இனி இத்தகைய ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. இதுக்கு யார் பொறுப்பு? நடந்து விட்ட மரணங்களுக்கு நீதி வேணுமா வேண்டாமா? இந்த ஒரு நபர் விசாரணை ஆணையம் எப்பவுமே ஒரு பிரச்சனையை தீர்க்கணும்னா அதுக்கு ஒரு விசாரணை கமிஷன் போர்டுங்கிறது தான் ஐயா கருணாநிதி அவர்கள் கற்றுக் கொடுத்த பாடம். ஒரு பிரச்சனை அதை வந்து தீர்த்து வைக்கணும்னா அதுக்கு ஒரு விசாரணை கமிஷன் போட்டா அது தலையில கல்ல போட்டதா அர்த்தம். இந்த விசாரணை கமிஷன் அந்த அம்மா நேத்து விசாரணையை துவக்குறாங்க. மாண்புமிகு நீதிபதி விசாரணை துவக்கும் போது பின்னாடி இருந்து சொல்லி கொடுக்குறாங்க. இதெல்லாம் அந்த காட்சிகளா வந்துட்டு இருக்கு. இது ஒரு கண் துடைப்பு. தேவை சிபிஐ விசாரணை. நாற்பது உயிர் பலியா பலியாகி இருக்குங்க. இந்த உயிர்கள் பலியானதற்கு என்ன காரணம்? தவெக காரணமா? தவெகவை தடை பண்ணுங்க. ஜோசப் விஜய் காரணமா? ஜோசப் விஜய் கைது பண்ணுங்க. இந்த அரசாங்கம் காரணமா? இந்த அரசாங்கத்தை டிஸ்மிஸ் பண்ணுங்க.
சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். மத்திய அரசு வேடிக்கை பார்க்க கூடாது. இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காது. கண் துடைப்பு நடவடிக்கை தான் இந்த அரசாங்கம் பண்ணுவது எல்லாமே. கள்ளச்சாராய மரணங்களுக்கு யார் மேல இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கு? இதை விட அதிகமான மக்கள் எடுத்தாங்க. இந்த தமிழக அரசாங்கத்தை மத்திய அரசு கவர்னர் வந்து விளக்கம் கேட்டிருக்காரு. சும்மா விளக்கம் கேட்டு என்ன பிரயோஜனம்? கவர்னர் நடவடிக்கை எடுக்கணும். இந்த கவர்மெண்ட் சஸ்பெண்ட் பண்ணணுமா இல்லையா? மாவட்ட ஆட்சித்தலைவர், காவல்துறை கண்காணிப்பாளர், அவங்க சொல்லக்கூடிய தகவல் வேற விதமா இருக்குது. ஆனா மக்கள் கொடுக்கக்கூடிய வாக்குமூலம் வேற விதமா இருக்குது. இவ்வளவு பெரிய தவறு நடந்திருக்கிறது, இதுக்கு அவங்கள பனிஷ் பண்ணணுமா இல்லையா? ஆளுநர் இந்த அரசாங்கத்தை சஸ்பெண்ட் பண்ணணும். இல்லைன்னா இந்த மத்திய அரசுக்கு ஆளுநர் வந்து பரிந்துரை செய்யணும், இந்த கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ண சொல்லி. அதிமுக ஆட்சி காலத்துல இத்தனை பேர் செத்து போயிருந்தா உழுவானா திமுக காரன்? இந்த மாதிரி மரணம் நடந்திருந்தா என்ன அரசியல் பண்ணிருப்பாங்க? இன்னைக்கு இங்க வந்து அழுகை அரசியல், பிண அரசியல் நடத்துறாங்க தமிழகத்துல. இன்னும் வருங்காலத்துல எல்லாரும் பெரிய பெரிய கூட்டத்தை சேர்த்து காட்டி தங்களுடைய செல்வாக்கை நிரூபிப்பதற்கு கூட்டம் சேர்த்துகின்ற அந்த யுக்தியை தான் எல்லா அரசியல் கட்சியும் அதை மாத்தணும். கூட்டம் சேர்த்துறாங்க. அந்த கூட்டம் கூடுகின்ற மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், அவர்கள் கூடி பத்திரமாக திரும்பி செல்ல வேண்டும். இதுக்கெல்லாம் வந்து புதிய வழிமுறைகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். இப்ப மத்திய அரசு கூட நீங்க பாத்தீங்கன்னா இதுக்கு உடனடியாக பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்திருக்கிறார். மனிதாபிமான அடிப்படையிலே அவர்கள் குடும்பத்திற்கு நிவாரணம் அறிவித்திருக்கிறார். உடனடியாக பிஜேபி தலைவர்கள் அங்கு போய் பார்த்திருக்கிறாங்க. நிவாரணம், மீட்பு பணி, இதுதான் இப்போ முதல் கட்டம். ஆனால் அடுத்தது மத்திய அரசு, இந்த திமுக அரசு தவறு செய்திருக்கிறது, தமிழக வெற்றி கழகம் தவறு செய்திருக்கிறது, ஜோசப் விஜய் தவறு செய்திருக்காரு. அவர் நடத்தின மூணு நிகழ்ச்சியிலுமே பிரச்சனை தான். கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, கோவையில நடந்த நிகழ்ச்சியிலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல, அவங்க தொண்டர்களை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்புறம் எதுக்கு அவங்க கூட்டம் நடத்துறாங்க? இப்பதான் வாட்ஸ்அப் இருக்குது, யூடியூப் இருக்குது. பாருங்க, இன்னைக்கு கூட விஜய் ஒரு வீடியோ போட்டிருக்கிறார் வருத்தத்தோட, சிஎம் சார் எங்களை பழி வாங்காதீங்கிறார். அப்படிதானே போட்டிருக்காரு இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டு, சிஎம் சார் எங்களை பழி வாங்காதீங்க, இறந்தவங்களுக்கு இரங்கல். சரிங்க, தமிழக வெற்றி கழகத்தினுடைய திட்டம் என்ன? தமிழக வெற்றி கழகம் மேலும் இதே மாதிரிதான் நடந்துட்டு போகுதா? அந்த தொண்டர்களை நீங்க மூணு நிகழ்ச்சி நடத்துனீங்களே, முதல்ல உங்களை கொஞ்சம் பாருங்க மிஸ்டர் விஜய். நீங்க மூணு நிகழ்ச்சி நடத்துனீங்க, மூணு நிகழ்ச்சியிலையும் உங்களுடைய தொண்டர்களை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுதா? கட்சி கலைச்சிட்டு போங்க. எதுக்கு உங்க அரசியல்? மக்கள் பலியாக வேண்டுமா? இந்த பிண அரசியல் உங்களுக்கு வேண்டுமா? உங்கள் அணுகுமுறையை மாத்துங்க. நீங்க அரசியலுக்கு வாங்க, நீங்க முதலமைச்சராங்க, என்ன வேணா பண்ணுங்க, மக்களை பலியாக்காதீங்க. அதே மாதிரிதான் இந்த ஆளுங்கட்சி. இன்னைக்கு பாருங்க, யார் வந்து ஒரு விமர்சன கருத்து போட்டாலும் எல்லாத்தையும் கைது பண்ணு. நாற்பதுக்கும் மேற்பட்ட யூடியூபர்ல கைது பண்ணு. இதுதான் கருத்து சுதந்திரமா?
இந்த அரசாங்கம் வேண்டுமென்றே மாற்று கருத்து சொல்பவர்களை, இந்த அரசு செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டுபவர்களை உடனடியாக கைது செய்கிறது, உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறது. ஆனா திமுக காரன் மட்டும் போஸ்ட் ஒட்டுவான், ஜோசப் விஜயை கைது செய், கொலைகாரன் ஜோசப் விஜய், திமுக காரன் போய் போஸ்ட் ஒட்டுறான். திருமாவளவன் போன்றவர்களாம் இன்றைக்கு வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு திமுகவுக்கு முட்டு கொடுக்கிறாங்க. கள்ளச்சாராய சாவுகள் நடந்த போதும் இதே கம்யூனிஸ்டுகள், இதே திருமாவளவன், இதே காங்கிரஸ் கட்சி திமுகவை ஆதரித்தது. தொடர்ந்து எடப்பாடி ஆட்சியில் இப்படி ஒரு மரணம் நடந்திருந்தா நீங்க சும்மா இருந்திருப்பீங்களா? மனித உரிமை ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போராளிகள் அப்படிங்கிற போர்வையில கருத்து தெரிவிக்கக்கூடிய நடிகன் எல்லாம் இன்னைக்கு எங்க போனா? பிரகாஷ்ராஜ் எங்க போனா? கம்யூனிஸ்ட் எங்க போனா? அமீர் எங்க போனா? எல்லோரும் நம்ம மக்களுடைய இந்த சினிமா மோகத்தை மிகவும் இது இது ஒரு திராவிட பாணி, இந்த திராவிட மாடல்ங்கிறது இதுதான். மக்களும் வந்து ஜாக்கிரதையா இருக்க வேண்டாமா? இவங்ககிட்ட எதிர் ஒரு எச்சரிக்கையோட இருக்க வேண்டாமா? இதுக்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும். இந்த அரசாங்கத்தை டிஸ்மிஸ் பண்ணணும். இதுக்கு ரெண்டு கட்சி தான் பொறுப்பு. ஒன்னு ஆளுங்கட்சி, இன்னொன்னு இந்த நிகழ்ச்சியை நடத்திய தமிழக வெற்றி கழகம், ஜோசப் விஜய் கட்சி. இந்த ரெண்டு கட்சி தான் அதுக்கு பொறுப்பு. இந்த நாற்பது உயிர்கள் பலியானதுக்கு யார் பொறுப்பு? இந்த ரெண்டு கட்சி தான் பொறுப்பு. இந்த ரெண்டு கட்சி மேலையும் மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய அரசாங்கம் இந்த நாற்பது உயிர்கள் பலியாவதற்கு காரணமான இந்த தமிழக அரசாங்கத்தை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும். சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். அதோடு கூட தமிழக வெற்றி கழகத்தை தடை செய்ய வேண்டும். அவங்க நடத்தின மதுரையில் நடத்தின நிகழ்ச்சி, அவங்க நடத்தக்கூடிய அந்த மூணு நாலு நிகழ்ச்சியிலுமே கிரௌட் கண்ட்ரோலே கிடையாதுங்க. பொதுமக்களுக்கு இடையூறு தான், போக்குவரத்துக்கு இடையூறு மட்டுமல்ல, பொது சொத்துக்கள் நாசப்படுத்தப்பட்டன. விமான நிலையத்துல எல்லாம் எகிரி குதிச்சு போனா கோயம்புத்தூர்ல இல்லையா, எல்லா இடத்துலயும் மரத்து மேல ஏறி கீழே விழுந்து மிகப்பெரிய பாதிப்புகள் தான் ஏற்படுது. அதனால இந்த தமிழக வெற்றி கழகம் தான் அதுக்கு பொறுப்பு. அதை தடை பண்ணணும் அந்த கட்சியை.